அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருநாமம் கொண்டு இதனை ஆரம்பிக்கின்றோம். என் பெருமானார் நபிகள் முஹம்மதின் முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு துவா பரக்கத்தை கொண்டும் இப்பொழுது சொல்லக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு சரித்திர வரலாறு, இந்த நவநாகரிகமான உலகத்தில், அதாவது தீனை இழந்து வீணான வழியிலே தன்னுடைய வாழ்நாளை கழித்து கொண்டிருக்கின்ற இந்த ஆகர் ஜமாவான இந்த சந்தர்ப்பத்தில், அதாவது பெண்களிலேயும் அவுலியாக்கள் உண்டு என்று சொல்லக்கூடிய அந்த சிறந்த முறையில் பெண்களில் அவுலியாவாக இந்த உலகத்தில் திகழ்ந்த ஆன்மீக சக்தியோடு ஆண்டவனை அல்லும் பகலும் தியானித்து வணங்கி வந்த அந்த அற்புத தாயாகிய ராபியத்துல் பசரியா என்று சொல்லக்கூடிய அந்த அவுலியாவின் சிறப்பு தங்கிய அந்த பெண்மணியினுடைய ஒரு வரலாறினை பற்றி இப்பொழுது நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். ஆகவே தயை கூர்ந்து பெரியார்களும் தாய்மார்களும் சற்று நேரம் உங்களுடைய சிரமங்களை பொருட்படுத்தாதிருந்து இந்த உத்தமஸ்ரீயின் உயர்ந்த பண்பும் உள்ள அச்சமும் ஆண்டவனின் இறைநேசமும் பொருந்திய இறைநேச காதலர்களில் இந்த ராபியத்துல் பசரியா என்று சொல்லக்கூடிய அந்த அம்மையார் தன்னை ஆண்டவனுக்காக எந்த முறையில் இந்த உலகத்தில் தன்னை அர்ப்பணித்தார்கள், தன்னை ஆட்படுத்தினார்கள், அல்லாஹ்வுடைய இறைநேசத்தை எவ்வாறு அடைந்தார்கள் என்று ஒரு சிறப்பை சிறிது நேரம் இருந்து எல்லாரும் இருந்து சிறப்புற கேட்டுச் செல்லுமாறு வேண்டிக் கொண்டு வரலாறினை துவங்குகின்றோம். பசரா என்ற நாடதிலே ஏழ்மையாய் இசுமாயிலும் ஏழையான இசுமாயிலும் அவர்கள் இன்புற்று வாழ்ந்து வந்தார். ஏழ்மையான வாழ்க்கையிலும் இறையோனை மறவாமலே அல்லும் பகலுமாக ஆண்டவனின் வணக்கத்திலே இறையன்பை பெற்றிருந்தார் அந்த இசுமாயில் என்பவரும்.
பசரா என்று சொல்லக்கூடிய நாட்டில் ஒரு ஏழ்மை குடும்ப குடும்பத்தை சார்ந்த ஏழ்மையான ஒரு குடும்பத்தில் வாழ்ந்து வந்த இஸ்மாயில் என்று சொல்லக்கூடிய அந்த இறைநேச செல்வர், இறையருளை பெற்ற அந்த நல்லடியார் தன்னுடைய குடும்ப வாழ்க்கையோடு வாழ்ந்து வந்தார்கள். அப்படி வாழ்ந்து வர வேண்டிய காலத்தில் அவர்களுக்கு மூன்று பெண்மக்கள். அதற்கு அடுத்தபடியாக நான்காவது பெண்ணாக வயிற்றிலே கருவுற்றிருந்த அந்த காலத்தில் அந்த பெண்மணி அவர்கள் நிறைவு பெற்று பிரசவிக்கின்ற ஒரு நேரம். அந்த பிரசவிக்கின்ற நேரத்தில் அவங்களுடைய வீட்டில் எந்த விதமாவுடைய ஒரு ஆதரவோ எந்த விதமாவுடைய ஒரு ஆதாரமோ உண்பதற்கோ உடுத்துவதற்கோ வீட்டிலே விளக்கு எரிப்பதற்கோ எந்த விதமாவுடைய ஒரு வசதியும் இல்லாத தன்மையில ஏழ்மையிலையும் ரொம்ப ஏழ்மையான முறையிலே அவங்களுடைய குடும்பம் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையிலே அந்த தாயவர்கள் நான்காவதாகத்தானே ஒரு அழகான பெண் பிள்ளையைத்தானே பெற்றெடுத்தார்கள். பெற்ற அந்த பெண்மணிக்கு அந்த தாயும் தந்தையும் பெயர் சூட்டினார்கள். அவங்களுக்கு பிறந்த அந்த நாலாவது பெண்மை பெண் பெண் பிள்ளையாக பிறந்ததுனால அவர்களுக்கு ராபியா என்பதாக பெயர் சூட்டினார், நாலாவது பெண் என்பதாக. அப்படி பிறந்த அன்று அன்று இரவு அவங்களுடைய வீட்டில் எரிப்பதற்கு விளக்குக்கு எண்ணெய் கிடையாது. அந்த பச்சிளங்குழந்தையை குளிரால வாடிக்கொண்டிருக்கின்ற அந்த குழந்தையை போர்த்தி கொள்வதற்கு அவங்களுடைய வீட்டிலே துணி கிடையாது. இந்த நிலையிலே இருக்கின்ற அந்த பிரசவித்த அந்த தாய் சொல்லுகின்றார், என்னுடைய அன்பு நாயகரே, குழந்தை இருட்டிலே கிடக்கின்றது, ஆனால் குளிரிலே வாடிக்கொண்டிருக்கின்ற இந்த குழந்தைக்கு போர்த்தி கொள்வதற்கு துணி கிடையாது. இப்பேருக்கொற்ற ஒரு வறுமையான நிலையில் நாம் வாழ்கின்றோம். ஆகவே அக்கம் பக்கம் உள்ள வீடுகளில் சென்றாவது இந்த இரவு நேரத்தில் அதாவது கொஞ்சம் எண்ணெயாகிலும் வாங்கி வாருங்கள், இந்த விளக்கை நாம் கொளுத்திக் கொள்வோம் என்று, விளக்கை நாம் பொருத்தி கொள்வோம் என்று அந்த தாய் சொல்லுகின்றார். அது கேட்டு அந்த இஸ்மாயில் என்று சொல்லக்கூடிய பெரியவர் அவருடைய மனதில் என்ன எண்ணம் என்றால், பிறரிடத்தில் சென்று எந்த பொருளையோ எந்த ஒரு உதவியையோ நாம் நாடக்கூடாது, தேடக்கூடாது, நாம் வாங்கக்கூடாது என்ற ஓர் உறுதி படைத்த உள்ளம் படைத்தவர் அந்த இஸ்மாயில். ஆனாலும் தன்னுடைய மனைவியினுடைய ஒரு சொல்லை கேட்ட அவர்கள் வீட்டை விட்டு வெளியாகி கொஞ்ச தூரம்தானே சென்று அக்கம் பக்கம் போய் பார்க்கக்கூடிய நேரத்தில் அவரவர்களுடைய வீடுகளெல்லாம் அடைத்து கிடக்கிறதை கண்ணிலே கண்டு அருமை போரிந்தியதோர் இசுமாயிலும் மனதிலே நினைத்திடுவார், என்ன செய்வோம் எது செய்வோம். மனைவி சொன்னது ஒரு புறம், மற்றொரு புறம் அவருடைய மன உறுதி. இதற்கு இரண்டுக்கும் மத்தியிலே வீடுகள் அடைக்கப்பட்டிருக்கின்றது. நாம் எவ்வாறு போய் கேட்பது என்று தயங்கிய அந்த பெரியார் இஸ்மாயில் மீண்டும் திரும்பி வீட்டுக்கு வருகின்றார். வந்தவர்களை பார்த்த மனைவி கேட்கின்றார், என்ன காரணம், எதுவும் கிடைக்கவில்லையா என்று கேட்கின்ற பொழுது அவர்களுடைய கண்களில் கண்ணீர் சிந்த சொல்லுகின்றார் பீவி, அதாவது நான் அக்கம் பக்கம் சென்றேன், எல்லா வீடுகளும் அடைத்து விட்டார்கள். எந்த விதமாவுடைய ஒரு ஆதரவை தேடி செல்வதற்கும் மார்க்கம் இல்லை, வழி இல்லை என்று சொன்னதும் எல்லாத்துக்கும் அல்லாஹ் போதுமானவன் என்ற எண்ணத்தோடு அந்த பெரியார் அன்றிரவு அவங்களுடைய வீட்டில் நித்திரையாகி கொண்டிருக்க வேண்டிய நேரத்தில் அவர்களுடைய மினாமியத்தில் யார் அவர்களுக்கு தரிசனமாகின்றார்களேயானால் இந்த இருலோக ரட்சகர் எம் பெருமானார் நபி முஹம்மதின் முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவிலே தோன்றிடுவார் இஸ்மாயில் அவர்களையும். வள்ளல் முஹம்மதுவும் அவர்கள் வாய் திறந்து சொல்லிடுவார். மனது தயங்க வேண்டாம் அழகுள்ள இசுமாயிலே, நான் சொல்லும் வார்த்தையைத்தான் நீங்கள் நலமுடன் கேட்க வேண்டும். இஸ்மாயில் அவங்களுடைய மினாமியத்தில் நம்முடைய அருமை நபி தரிசனமாகி சொல்லுகின்றார்கள். அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, அந்த இஸ்மாயில் என்று சொல்லக்கூடியவர்கள் எப்பேர் கொத்த ஒரு உண்மையாளர், இறைவன் மீது எவ்வளவு நேசம் உள்ளவர்கள், அருமநாயகத்தின் மீது எவ்வளவு அளவு கடந்த அன்புள்ளவர்கள், தன்னுடைய இந்த சத்திய சன்மார்க்கத்தினுடைய வழியை எந்த முறையில் அவர் பாதுகாத்தவர் என்பதை பற்றி நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அந்த ஏழ்மையான நிலையிலேயும் கூட, வறுமையிலேயும் ரொம்ப வறுமை குடியாக இருக்கின்ற அவர்களுடைய உள்ளத்தில் அந்த வறுமையையே அவர்கள் பொறுமை கொண்டு அதை பெருமையாக நடத்தி அந்த பெரியார் அந்த இஸ்மாயில் அவங்களுடைய மினாமியத்தில் நம்முடைய நாயகம் தரிசனமானார்கள்.
ஆகவே அவர்கள் தரிசனமாகி சொன்னார்கள், இஸ்மாயிலே கவலைப்படாதீங்க, உங்களுடைய மனதில் எதுவும் வருத்த வேண்டாம். நீங்கள் நாளை காலையில் எழுந்திரித்து இந்த பசரா நாட்டினுடைய அதிபதியாகிய அமீரிடத்திற்கு செல்லும், நீங்கள் போய் சொல்லுங்கள், அதாவது தினம்தோறும் என் மீது அவர்கள் சலபாத்து ஓதி வருவது பழக்கம். ஒரு நாள் என் மீது ஓத வேண்டிய சலபாத்தை மறந்து விட்டார்கள். ஆகவே அதையே நீங்கள் சேர்த்து ஓதிக்கொள்ளும்படி என்னுடைய ஒரு சலாத்தை அவர்களுக்கு சொல்லி வாருங்கள் என்று நம்முடைய அரும நபி சொல்லி முடித்து சொன்னார்கள். நீர் அப்படி போய் சொல்லுகின்ற நேரத்தில் அந்த அரசர் உமக்கு நானூறு தீனார் உமக்கு ஹதியாவாக தருவார்கள். அதை நீங்கள் சந்தோஷமாக பெற்று வாருங்கள் என்று நம்முடைய பெருமானார் நபி முஹம்மதின் முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மினாமியத்தில் சொன்னாங்க. இதை கேட்ட உடனே, இதை பார்த்த உடனே அந்த இஸ்மாயில் மட்டில்லாத மன மகிழ்ச்சி கொண்டு அது போன்றவர்கள் காலை தானே முடித்து காலை கடனை முடித்ததும் அந்த பெரியார் மனதிலே மட்டற்ற மன மகிழ்ச்சி. நம்முடைய மினாமியத்தில் நம்முடைய அருமநாயகம் தோன்றி நமக்கு நன்மாராயம் சொன்னார்களே என்ற நிறைவான எண்ணத்தோடு நாயகத்துடைய தூதாகத்தானே அந்த பஸ்ரா நாட்டினுடைய அதிபதி அமீருடைய அரண்மனைக்கு சென்றிடுவார். அந்த அழகுள்ள இசுமாயிலும் மன்னர் முன்னே சென்றிடுவார். அன்புடனே சலாம் உரைத்தார். அந்த பஸ்ரா நாட்டினுடைய அதிபதியினுடைய அரண்மனைக்கு சென்று அவர்களை கண்டு சலாம் சொன்னார். பிரீதி சொல்லி அந்த நாட்டின் அதிபதி அமீர் அன்போடு வரவேற்றார்கள். பெரியார் அவர்களே, எந்த நோக்கத்தோடு வந்தீர்கள் என்று கேட்க, அப்பொழுது அந்த இஸ்மாயில் சொல்லுகின்றார், அதாவது மன்னரே, அமீர் அவர்களே, நீங்கள் தினம்தோறும் எம் பெருமானார் நபி முஹம்மதின் முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீங்கள் ஸலவாத்து ஓதுவது பழக்கம். அதை நீங்கள் ஒரு நாள் ஓதாது மறந்து விட்டீர்களா? அதை நீங்கள் சேர்த்து ஓதிக்கொள்ளும்படி அரும நபி எனக்கு தரிசனமாகி சொன்னார்கள், உம்மிடம் வந்து சொல்லும்படியாக நான் அவர்களுடைய தூதாக வந்தேன் என்று சொன்னார். சொன்ன உடனே அந்த அமீர் அவர்கள் மட்டுமில்லாத மன மகிழ்ச்சி கொண்டு சந்தோஷமாகி அந்த இஸ்மாயில் அவர்களை தானே கட்டி பீடித்திடுவார், நெத்தியில் முத்தமிட்டார். நபியோட தூதாய் வந்த அவர்கள் அன்போடு அழைத்திடுவார்.
அந்த அமீருக்கு மட்டில்லாத மனமகிழ்ச்சி, சந்தோஷம். கட்டி பிடித்தார், முத்தி முகர்ந்தார். நபியின் தூதுவராக வந்த பெரியாரே என்று அவர்களை போற்றி புகழ்ந்தார். அதே நேரத்தில் அவர்களுடைய உள்ளத்தில் பெரிய ஒரு சொல்ல முடியாத உவகை. என்ன, நாம் ஓதிய சலவாத்து, நாம் அவுராதாக ஓதி வந்த அருமநாயகத்தின் மோதி ஓதி வந்த சலவாத்தாக கூடியது ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது, அருமநாயகம் பொருந்தி கொண்டார்கள் என்ற ஆவலில் சந்தோஷத்தில் எழுநூறு தீனார் வெள்ளி காசுகளைத்தான் எடுத்து அந்த அமீராக கூடியவர்கள் அங்கிருக்கின்ற ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் அள்ளி அள்ளி ஆதியா செய்தார் அந்த பசரா நாட்டின் அதிபதியும். ஏழை நல்ல எளியவர்க்கு அள்ளி அள்ளி ஹதியா செய்தார். அருமநாயகம் பொருந்திக் கொண்டார்கள் நம்முடைய செலவாத்து என்ற மனமகிழ்ச்சியிலே ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் அள்ளி அள்ளி அவர்கள் ஹதியா செய்தார்களாம். அப்படி ஹதியா செய்த அந்த அமீர் நானூறு தீனார் எடுத்து இந்த இஸ்மாயில் அவர்களுடைய கையிலே கொடுத்து, அன்பரே, நபியின் தூதுவராக வந்த இனிய நண்பரே இஸ்மாயிலே, உங்களுக்கு எப்போ என்ன தேவையோ அப்ப என்னிடத்தில் வாரும், நான் உங்களுடைய தேவையை நான் பூர்த்தி செய்து வைக்கின்றேன் என்று அன்பு காணிக்கையாக நானூறு தீனாரையும் கொடுத்து அனுப்பி வைத்தார்களாம். அப்படி அனுப்பி வைக்கப்பட்ட அந்த பெரியார் அவர்கள் தன்னுடைய வீட்டிற்குத்தானே வந்து நடந்த செய்தியைத்தானே சொல்லி தானும் தன்னுடைய மனைவி மக்களுமாக சந்தோஷமாக வாழ்ந்து வர வேண்டிய காலத்தில் எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா ஆண்டவனுடைய ஒரு கிருபையை கொண்டு அங்கு எப்பேற்கொத்த ஒரு நிலைமை ஏற்படுகின்றதையானால் அந்த தாயும் தந்தையும் வயோதிக தன்மை அடைந்த அவர்கள் அல்லாஹு ஜல்லசானு தாலா ஆண்டவனுடைய அழைப்பிற்கு இணங்க அந்த தாயும் தந்தையும் தான் வஃபாத்தாகின்றார்கள், மரணிக்கின்றார்கள். அதன் பின்பு நாலு பெண் மக்கள், ராபியாவோடு சேர்த்து நாலு பெண் மக்கள். இந்த நாலு பெண் மக்களும் எந்த விதமாவுடைய ஆதரவு இல்லாதபடி, உபகாரம் இல்லாதபடி, அந்த பிள்ளைகளை பாதுகாத்து பராமரிப்பதற்கு சொந்த பந்தங்களோ இல்லாதபடி அந்த பசரா நாட்டிலே பார்ப்போர் இல்லாத பார்ப்போர் இல்லாதவர்களாக அனாதையாக அங்கும் இங்கும் தீரிந்திடுவார் அந்த எத்திமான குழந்தைகளும். பார்ப்போர் இல்லாங்க அனாதையாக பசரா நாட்டு வீதியிலே.
அந்த நான்கு பெண்மக்களும் பார்ப்போர் இல்லாத, கண்காணிப்போர் இல்லாத அநாத குழந்தைகளாக அங்கும் இங்கும் திரிந்தார்களா. அப்படி அலைந்து திரிகின்ற நேரத்தில் அந்த பச்சிளம் குழந்தைகளாகிய அந்த அந்த நான்கு பெண்களையும் பராமரிப்பதற்கு ஆள் இல்லாதபடி, பாதுகாப்பதற்கு ஆள் இல்லாதபடி அந்த நான்கு பிள்ளைகளும் தான் தட்டுக்கிட்டு தடுமாறி திரிகின்ற அந்த நாளையில் அந்த பசரா நாட்டிலே கொடினமாவுடைய அதினமாவுடைய ஒரு பஞ்சம் ஏற்பட்டு விட்டது. பஞ்சத்தினுடைய தன்மையினால அந்த பசரா நாட்டில யார் யாரையும் ஆதரிக்கவோ உதவி செய்யவோ உபகாரம் செய்யவோ முடியாத ஒரு சூழ்நிலையில அந்த நாட்டில கொடின பஞ்சம். இந்த பஞ்சத்துடைய தன்மையில அந்த பிள்ளைகளெல்லாம் தனித்தனியாக பிரிந்து விட்டது. ஒருவர் போனது ஒருவருக்கு தெரியாதபடி அந்த நான்கு பிள்ளைகளும் தனித்தனியாக பிரிந்ததில் இந்த ராபியா என்று சொல்லக்கூடிய பெண்மணி அந்த ஊரை விட்டு தனியாக பிரிந்து போகக்கூடிய நேரத்தில் ஒரு மனிதனாக கூடியவன் இந்த ராபியா என்று சொல்லக்கூடிய இந்த பிள்ளையைத்தானே கையிலே பிடித்து அந்த மனிதனாக கூடியவன் கொண்டு சென்று ஒரு பெரிய ஒரு பணக்காரனிடத்தில் தானே கொண்டு போய் அடிமையாக விற்றிடுவான் அழகுள்ள ராபியாவை. விலைக்குமே கொடுத்திடுவான் அவன் வேண்டிய பொருளும் கொண்டான். அந்த ராபியா என்று சொல்லக்கூடிய பெண்ணை ஒரு பெரிய முதலாளி இடத்துல கொண்டு போய் அடிமையா விலைக்கு விற்று விட்டான். விற்று அவன் வேண்டிய பொருள் கொண்டான். ஆகவே அப்படி விற்கப்பட்ட அந்த ராபியா அந்த பணக்காரனுடைய வீட்டில் தான் போய் அவர்கள் இருக்கின்றார்கள். அடிமை என்றாலே பெரிய ஒரு சங்கடமான ஒரு நிலைமை. அடிமைக்கு ஆதரவு கிடையாது, அடிமைக்கு எந்த விதமாவுடைய சலுகை கிடையாது, அடிமைக்கு எந்த விதமாவுடைய ஒரு உதவி உபகாரம் கிடையாது. இந்த தன்மையில அந்த சிறுவயதாக இருக்கின்ற அந்த ராபியா அந்த அந்த பெரிய பணக்காரனுடைய அவனுடைய வீட்டில அவங்களுடைய வாழ்க்கை நடத்தி வருகின்றார். அப்படி வர வேண்டிய நாளையில் அவர்கள் பட்ட கஷ்டமோ அவர்கள் பட்ட துன்பமோ அவர்கள் பட்ட துயரமோ சொல்லிக்கொள்ள முடியாது. ஒருவருக்கு அடிமை என்றால் அவர்கள் இட்ட கட்டளையை நிறைவேற்ற வேண்டும், அவர்கள் சொல்லிய வேலையை சரிவர முடிக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் அவர்களுக்கு அடி கிடைக்கும், அவர்களுக்கு பேச்சு ஏச்சி கிடைக்கும், அவர்களுக்கு சொல்ல முடியாத கொடுமைகள் கொடுக்கப்படும். இத்தனையும் சகித்துக் கொண்டிருக்க வேண்டும் அடிமையாக இருக்கக்கூடியவர்கள். அந்த அடிமையாக இருக்கின்ற அந்த ராபியா அதாவது பூத்து குலுங்க வேண்டிய மலராக இருக்கின்ற அந்த அழகு பொருந்திய அந்த ராபியா அது இளமையிலேயே கருகி அந்த மொட்டாக கூடியது கருகி விட்டது, துவண்டு விட்டது. இந்த தன்மையிலே அந்த பணக்காரனுடைய வீட்டிலே அவர்கள் படாத பாடுபட்டு வாழ்ந்து கொண்டு வர வேண்டிய அந்த நாளையில் அடிமை என்றார் அவர்களுக்கும் அதாவது மனம் உண்டு, அவர்களுக்கும் உணர்வு உண்டு, அவர்களுக்கும் உள்ளம் உண்டு, அவர்களுக்கும் பண்புண்டு, பாசம் உண்டு, பரிவு உண்டு. ஆனால் இந்த தன்மையெல்லாம் அடிமையாக இருக்கின்ற அவர்களுக்கு எதையும் நிறைவேற்றிக் கொள்ள முடியாது. இந்த தன்மையிலே அந்த ராபியாவுடைய உள்ளத்தில் மனதிலே ரொம்ப வேதனைப்பட்டவர்களாக என்ன நினைக்கின்றார்கள்? ஆனால் நாம் இப்பேர் கொற்ற ஒரு அடிமையாக இருந்து கொண்டு பெரிய அல்லல் பட்டு கொண்டிருக்கின்றோமே, ஆனால் நம்மளை படைத்த அந்த ஆண்டவனை வணங்குவதற்கு, அவனை தொழுவதற்கு, அவனை தியானிப்பதற்கு நம்மளுக்கு தகுந்த அவகாசம் இல்லையே என்பதாக எண்ணி எண்ணி கண்ணீர் வடித்திடுவார், கண்கலங்கி புலம்பிடுவார், உள்ளத்தில் வருந்திடுவார், உடையோனை நினைத்திடுவார், மனதிலே பயந்திடுவார், மறையோனை புகழ்ந்திடுவார். என்ன செய்வேன் எது செய்வேன் இறையே இந்நிலையில் உன்னை வணங்க போதிய அவகாசம் இல்லை, உன்னை வணங்குவதற்கு எனக்கு நேரம் இல்லை, உன்னை நேரப்படி உன்னுடைய கடமையை முடிப்பதற்கு எனக்கு இடம் கிடைக்கவில்லை, நான் அடிமையாக இருக்கின்றேன், அடிமையான நான் எவ்வாறு உன்னுடைய வணக்கத்தை முடிப்பேன் என்று கண்ணீர் விட்டு அழுவார்களா? இப்படி இருக்கின்ற அந்த ராபியா சிறு வயதிலேயே அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய பயமும் அல்லாஹ்வுடைய பக்தியும் அல்லாஹ்வுடைய ஒரு நேசமும் அவங்களுடைய உள்ளத்திலே குடிகொண்டு விட்டது. இந்த நிலையில அந்த சீமானுடைய வீட்டிலே வாழ்ந்து வருகின்ற அந்த ராபியா பகலெல்லாம் உழைக்கின்றது, பகலெல்லாம் அந்த வீட்டிலே வேலை செய்கின்றது. இரவு நேரத்தில் அவர்கள் தனியாக இருந்து, அதாவது பகலெல்லாம் உழைத்த அவர்கள் இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கிக் கொள்வதற்கு உரிய அந்த நேரத்தில் அந்த பெண்மணி என்ன செய்வார்களே ஆனால், அவர்கள் நடுநிசியான நேரத்தில் எழுந்திரித்து அவருடைய வீட்டு மேமாடியில் சென்று தனியாக இருந்து கண்ணீர் விட்டு அழுத ஆண்டவனை புலம்பிக் கொள்வார்களாம். இறைவா, நான் அடிமையாக இருக்கின்ற காரணத்தால் நான் உன்னுடைய தொழுகையை அவ்வப்போது செய்ய முடியாது போய்விட்டது. ஆகையினால் நீ என்னை மன்னிக்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில் ஏதாகிலும் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ செய்த குற்றத்தை நீ பொறுக்க வேண்டும் என்று அந்த இரவு நேரத்தில் தான் தனியாக இருந்து இறைவனை தவம் செய்து உள்ளமுருகி ஆண்டவனை அவர்கள் ஒரு நிமிஷ நேரமாயிலும் மறக்காதபடி அல்லும் பகலுமாக வணங்கி வாரார். அந்த அழகு பொருந்தியதோ ராபியாவும். இந்த விதமாக அந்த ராபியா வணங்கி வர வேண்டிய அந்த நாளையில் ஒரு நாளன்று அதுபோன்று இந்த ராபியா அம்மா இரவு நேரத்தில் எல்லாரும் நித்திரையாக கூடிய நேரத்தில் மண்ணும் விண்ணும் மற்றுமுள்ள ஜீவராசிகளும் எல்லாம் அப்படியே அதாவது தூங்குகின்ற நிஜப்தமான அந்த நேரத்தில் ராபியா எழுந்திரித்து அதே போன்று அந்த வீட்டினுடைய மேமாடிக்கு செல்லக்கூடிய நேரத்தில் அந்த வீட்டு முதலாளி எழுந்திருக்கின்றான். எழுந்திரித்து பார்க்கின்றான், இந்த பெண்மணி இந்த இரவு நேரத்தில் எங்கே போகிறார், என்ன செய்கிறார், பார்ப்போம் என்ற எண்ணத்தோடு அவர்களுக்கு பின்தொடர்ந்தார். அப்படி பின்தொடர்ந்து வருகின்ற நேரத்தில் ராபியா அம்மா அவனுடைய வீட்டு மேமாடியிலே வந்து உட்கார்ந்து அதுபோன்று அவர்கள் தனித்திருந்து ஆண்டவனை தவம் ஏற்றுகின்றார். இறைவா, நான் பார்ப்போர் இல்லாத அனாதையாக, அதாவது இளம் வயதிலே தாய் தந்தருடைய அன்பையும் ஆதரவும் பெற்று வளரக்கூடிய நான் அந்த தன்மையை இழந்து அடிமையாக வாழ்கின்றேன். ஆகவே நான் உன்னுடைய அடிமையாக வாழக்கூடிய நான் இவருக்கு நான் அடிமையாக வாழ்கின்றேன் இறைவா. ஆகையினால் உன்னுடைய வணக்கத்தை, உன்னுடைய ஒரு உன்னுடைய வணக்கத்தையும் உன்னுடைய ஒரு தக்வாவையும் பெறுவதற்காக வேண்டி நான் இவ்வாறு இரவு நேரத்தில் விழித்திருந்து உன்னுடைய அன்பையும் ஆதரவையும் வேண்டிக் கொண்டிருக்கின்றேன். ஆகவே என் பிழை பொறுத்து எனக்கு அதுபோன்று உன்னுடைய பொருத்தமாகிய உன்னுடைய ஒரு ரிலா என்று சொல்லக்கூடிய உன்னுடைய ஒரு பொருத்தத்தை நீ எனக்கு நிறைவாக தந்துவிட வேண்டும் என்று அந்த பெண்மணி கண்ணீர் வடித்து இறைநேசத்தில் மூழ்கி அவர்கள் வேண்டிக் கொண்டிருக்கின்ற காட்சியை அந்த மாடி மீது நிற்க நிற்கக்கூடிய அந்த வீட்டு முதலாளி பார்க்கின்றான். ஆஹா, நாம் அறியாதபடி தெரியாதபடி அடிமை பெண் என்று அல்லவா இவர்களை வைத்து நாம் இவ்வளவு பெரிய ஒரு கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருந்தோம். இப்பேற்கொட்ட ஒரு பெண்மணியா, இப்பேர்க்குற்ற ஒரு உள்ளம் படைத்தவர்களா, இப்பேர்க்குற்ற ஒரு பயபக்தியுடைய ஒரு பெண்மணியா, நாம் அறியாம தெரியாம இவ்வளவு பெரிய அவஸ்தையை கொடுத்து விட்டோமே என்று அவனுடைய உள்ளத்திலே வேதனைப்பட்டு கொண்டான்.